அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பச்சரிசி பரங்கிக்காயை வச்சு ஒரு சூப்பரான டிஃபனும் சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு பச்சரிசியை ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த சைஸ் டம்ளரில் 2 டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வந்து அது ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த பச்சரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசியை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டோம், மூடி வச்சிடலாம். பச்சரிசி 4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. அரிசி நல்லா ஊறியிருக்கு பாருங்கள். இப்போ இங்கே தோசைக்கு பரங்கிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம். 1 கப்பு பரங்கிக்காய் தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச பரங்கிக்காவை உள்ளே ஆட் பண்ணிடலாம் மிக்சியில். பரங்கிக்காயெலாம் நம்ம நிறைய ரெசிபி பண்ணியிருப்போம். இந்த மாதிரி தோசையாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பரங்கிக்காய் வந்து நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லோரும் ஆசையாகவும் சாப்பிடுவாங்க. சில பேர்த்துக்கு பரங்கிக்காய் குழம்புலலாம் போட்டால் பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பரங்கிக்காயிலே ஒரு தித்திப்பு இருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு வரமிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் 3 வரமிளகா போட்டிருக்கோம். அரை ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே பாருங்கள் கொஞ்சமாக தேங்காய் அதையும் ஆட் பண்ணிவிடுவோம். இது எல்லாமே ஒரு டேஸ்ட்டுக்காக. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். மொத்தமாக தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிப்போம். மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் நம்ம அரைச்சதை ஆட் பண்ணிடலாம். அடுத்தது மிக்சி ஜாரில் நம்ம ஊறின அரிசியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம பரங்கிக்காவோட தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிட்டோம். அரிசியை மட்டும் நம்ம தனியாக அரைச்செடுக்க போகிறோம். ரெண்டையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஊறின அரிசி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதுலேயும் வந்து ஊறின தண்ணியவே சேர்த்துக்கலாம். ஊறின தண்ணியை சேர்த்துட்டு மாவாக அரைச்சிப்போம். அரைச்சி நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரிசியை வந்து நம்ம அரைச்சாச்சு. அதையும் வந்து இந்த இதோட நம்ம ஆட் பண்ணிடலாம். பரங்கிக்காய் அரைச்சதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த தோசையை நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. டேரெக்டாக சில குழந்தைங்கள்லாம் பரங்கிக்காய்லாம் சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி தோசையை வார்த்து கொடுத்தோம்னா பரங்கிக்காயில் உள்ள அவ்வளோ பெனிஃபிட்ஸும் குழந்தைங்களுக்கு சேரும். பாருங்கள், 2 மாவும் நம்ம தனித்தனியாக அரைச்சிருந்தோம். பரங்கிக்காய் தனியாக, அரிசி தனியாக அரைச்சோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நம்ம காய் அரைச்சி தோசை ப்ரிப்பேர் பண்ணுறனால மாவு ஊறணும்லாம் இல்லை, உடனே வந்து இப்போ தோசை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆனால் இப்போ இந்த தோசைக்கு நம்ம ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஒரு சட்னி மட்டும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு சரியாக இருக்குது. கெட்டியாக இருந்தால் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், பார்த்துக்கோங்க. மாவு இருக்கட்டும், சைட் டிஷ் ரெடி பண்ணிவிடுவோம். சட்னி பண்ணுறதுக்கு கடாயில் பாருங்கள், கடாயில் இப்போ தான் சட்னிக்கு தாளித்தோம். அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயமும் இதில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். சேர்த்து கலந்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வறுபட்டு வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு சேர்த்து கலந்து விட்டுப்போம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஒரு பச்சை மிளகாயை கீறி உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், அப்புறமா தக்காளி சேர்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நம்ம கொஞ்சம் வதக்கியாச்சு. மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். எல்லாமே சேர்ந்து மொத்தமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி வந்துடுது. இப்போ இது வந்து கொஞ்சம் ஆற வச்சிடலாம் ஒரு பிளேட்டில் கொட்டி. ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். சட்னிக்கு வறுத்ததெல்லாம் கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். சட்னியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சதை கப்புக்கு மாற்றிக்கலாம். கப்பில் ஆல்ரெடி நம்ம தாளித்து வச்சுருக்கோம். கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து ரெடியாக வச்சுருக்கோம். அதில் வந்து இப்போ நம்ம அரைச்ச சட்னி அப்படியே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட வெங்காயம் தக்காளி கலந்த சட்னி சூப்பராக ரெடி ஆயாச்சு. இந்த தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னியை ரெடி பண்ணிட்டோம். தோசை வாக்க ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். ரெடி பண்ண மாவை அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள் தோசை. அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். ரெடியாகட்டும். சுற்றி வந்து நம்ம எண்ணெய் விட்டுப்போம். ரெடியாகட்டும். ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடியாகட்டும். தோசை வந்து ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்க. எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுக்கும் தோசை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பரங்கிக்காயில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லது. உடம்புல வந்து ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிடும்போது நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதை நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள் இந்த தோசையை. சுற்றி அதே மாதிரி எண்ணெய் விட்டுப்போம். ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். தோசை ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்துடலாம்.
இந்த தோசைக்கு நம்ம ரெடி பண்ண இந்த தக்காளி வெங்காய சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.